இந்தியாவில் லஞ்சம் தலைவிரித்தாடுகிறதே - தி.க. ஆசாமிகளின் நீலிக்கண்ணீர் விட்ட கதையை இந்த செய்தியை காணொலியில் காண்போம். நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக தர உதவும். நன்றி இனி காணொலி. லஞ்சமோ லஞ்சம். லஞ்சம் மலிந்த நாடுகளின் பட்டியல் இந்தியாவுக்கு எண்பத்திரண்டாவது இடம் என்கிற தலைப்பில் பதினெட்டு நவம்பர் இருபத்தொன்று நாள் விடுதலையில் ஒரு செய்தி. ஆசிரியர் கி. வீரமணியின் விடுதலை இந்தியாவில் ஊழல் மலிந்துவிட்டதே என்கிற அக்கறையினால் இந்த செய்தியை வெளியிட்டுள்ளதா அல்லது இந்தியாவை பழிக்க ஊழல் செய்தியையும் பயன்படுத்தி கொண்டுள்ளதா என பார்ப்பதற்கு முன்னால் அந்த செய்தியை முழுமையாக பார்ப்போம். தொழில் செய்வதற்கு லஞ்சம் மலிந்த நாடுகளில் இந்தியா எண்பத்திரண்டாவது இடத்தை பிடித்து இருப்பது ஆய்வில் கண்டறியப்பட்டு உள்ளது. லஞ்ச ஊழலுக்கு எதிரான ட்ரேஸ் என்ற அமைப்பு உலக அளவில் தொழில் செய்வதற்கு லஞ்சம் மலிந்த நாடுகளின் பட்டியலை ஆண்டு தோறும் வரிசைப்படுத்தி வெளியிட்டு வருகிறது. அரசுடனான வணிகத் தொடர்புகள், லஞ்சத்திற்கு எதிரான நடவடிக்கைகள் மற்றும் அமலாக்கம், அரசு மற்றும் சிவில் சேவையில் வெளிப்படைத்தன்மை மற்றும் ஊடகங்களின் பங்கை உள்ளடக்கிய சிவில் சமூக மேற்பார்வைக்கான திறன் ஆகியவற்றின் அடிப்படையில் இந்த பட்டியல் தயாரிக்கப்படுகிறது. அந்தவகையில் நடப்பு ஆண்டுக்கான பட்டியல் தற்போது வெளியிடப்பட்டு உள்ளது. நூற்று தொண்ணூற்று நான்கு நாடு களை கொண்ட இந்த பட்டியலில் இந்தியா நாற்பத்து நான்கு புள்ளிகளுடன் எண்பத்திரண்டாவது இடத்தை பிடித்து உள்ளது. வனாட்டு தீவுகள், பெரு, மாசிடோனியா, மாண்டி நீக்ரோ போன்ற நாடுகளும் இந்தியாவைப் போலவே நாற்பத்து நான்கு புள்ளிகள் பெற்றுள்ளன. இந்த பட்டியலில் இந்தியா கடந்த ஆண்டு நாற்பத்தைந்து புள்ளிகளுடன் எழுபத்தேழாவது இடத்தில் இருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த பட்டியலில் பாகிஸ்தான், சீனா, நேபாளம், வங்காளதேசம் போன்ற அண்டை நாடுகளைவிட இந்தியா சிறப்பான நிலையில் உள்ளதாக அந்த அமைப்பு கூறியுள்ளது. என்கிறது அந்த செய்தி. பாகிஸ்தான், சீனா, நேபாளம், வங்காளதேசம் போன்ற அண்டை நாடுகளைவிட இந்தியா சிறப்பான நிலையில் என வஞ்சப்புகழ்ச்சியில் செய்தி வெளியிட்ட பாங்கினைப் பார்க்கும்போது கி. வீரமணி ஆசிரியராக உள்ள விடுதலை பத்திரிகைக்கு நாட்டில் ஊழல் அதிகம் என்கிற கவலை எதுவுமில்லாமல் பகடி செய்ய மாத்திரமே இந்த செய்தியை பயன்படுத்தி கொண்டிருப்பது விளங்குகிறது.
இது போன்ற புள்ளி விபரங்களை தரக்கூடிய செய்தி இரண்டு நோக்கங்களை அடிப்படையாக கொண்டு வெளியிடப்பட வேண்டும். ஒன்று செய்தியாக வாசிக்கப்படுவதற்கு, எதையும் தெரிந்து கொள்வதற்கு. இன்னொன்று தவறிலிருந்து மீள்வதற்கு யோசனைகள். ஆனால் இந்தியாவை பகடி செய்ய மாத்திரம் ஒரு செய்தியை பயன்படுத்துபவன் யோசனை என்ன தரத்தில் இருக்கும் என்பதோடு. மத்தியில் காங்கிரஸ் ஆட்சியிலிருந்தால் இந்த செய்தியையே வெளியிட்டிருக்க மாட்டான் என்பது தான் விடுதலையை தொடர்ந்து வாசிக்கிற நாம் உணரும் விஷயம். ஆக ஈரோட்டு கண்ணாடிக்காரர்கள் ஒரு செய்தியை வெளியிடுவது. மத்தியில் யார் ஆட்சியிலிருக்கிறார்கள் என்பதை பொறுத்து தான் எனும்போது. அவர்களிடம் என்ன அக்கறை இருக்கும். நாட்டுப்பற்றிருக்கும். ஊழல் செய்பவனையே சாதி மதம் பார்த்து விமர்சிக்கிற ஆசாமிகள் தி.க. வினர் என்பது தானே உண்மை. ஊழல் என வரும்போது ஒன்றே ஒன்றை மட்டும் தவறாமல் ஈரோட்டு கண்ணாடி செய்யும். அது சாமியிடம் ஆரம்பிக்கிறது லஞ்சம், உண்டியலில் ஆரம்பிக்கிறது லஞ்சம் என பக்தர்கள் காணிக்கை வழங்குவதை சொல்வான். அதாவது பகுத்தறிவாம். கடவுளிடம், உண்டியலிடம் லஞ்சம் துவங்குகிறது என விசனப்படுபவர்களின் அறிவுலக ஆசான் ஈ. வே. ராமசாமி ஊழல் விஷயத்தில் எத்தகைய யோக்கியதையை கொண்டிருந்தார்கள் என பார்த்தோமேயானால். அவர்கள் எவ்வளவு பெரிய ஈனப்பிறவிகள் என்பது விளங்கும். ஈ. வெ. ராமசாமி கூறியது இப்போது பகுத்தறிவாளர்கள் ஆட்சியிலிருக்கின்றனர். தி. மு. க. அவர்கள் மேல் பல குறைகளைச் சொன்னாலும் அவர்கள் இலஞ்சம் வாங்கினாலும் எனக்கு கவலை இல்லை. வாழ்க்கையில் திருட்டு பணம் சம்பாதிப்பதிலே தனி ருசி. அவர்கள் மக்களை அறிவாளிகளாக்க பாடுபட்டால் போதும். விடுதலை ஆகஸ்ட் இருபத்தேழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழு. ஆசைதீர ஊழல் செய்யுங்கள் என ஈ. வே. ராமசாமி சொன்னதாலோ என்னவோ. பெங்களூரு பார்ப்பனா அக்ரஹார சிறைச்சாலையிலிருந்து திகார் சிறைச்சாலைவரை திராவிடர்களின் புகழ் பரவியது. திருட்டு பணம் சம்பாதிப்பதிலே தனி ருசி என கூறிய ஈ. வே. ராமசாமியின் அறிவு எவ்வளவு மானக்கேடானதாக இருந்திருக்கும் என சிந்தித்து பாருங்கள். உண்மையில் பொருளை இழந்தவனின் வலி தெரியாத. ஈவிரக்கமே இல்லாத ஒரு பாவியால் தான். திருட்டு பணம் ஊழல் பணம் சம்பாதிப்பதிலே தனி ருசி என எக்காளமிட முடியும். எல்லாவற்றிலும் முட்டாள்தனமான முரண்பாட்டுகாரராக இருந்த ஈ. வே. ராமசாமி ஊழல் விஷயத்திலும் முரணாபாட்டுக்காரராக இல்லையென்றால். அவர் பகுத்தறிவுக்கே மாபெரும் அவமானமும் வெட்கக்கேடும் இல்லையா. எப்படி திமுக வின் ஊழலை ஆதரித்து பேசினாரோ. அதே போல் அவர்களின் ஊழலை கண்டித்தும் பேசுவார்.
மதராஸ் கார்ப்பரேஷன் ஊழலாக உள்ளது என்று அதிருப்தி அடைந்து இந்தக் கண்ணீர்த்துளி களுக்கு. அதாவது தி.மு.க.வினர் ஒட்டுப் போட்டீர்களே பலன் என்ன. சாணியிலே கால் வைத்து விட்டோமே என்று அஞ்சி எட்டிக் குதிக்க போய் மலத்தில் அல்லவா கால் வைத்து விட்டீர்கள். இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்கு இல் கூறியது. எதிரிகளாக இருந்தபோது ஊழல் விஷயத்தில் மலம் போன்று தெரிந்த தி.மு.க. தான், கழக கூட்டாளியான பிறகு அவர்களின் ஊழலும் ஈ. வே. ராமசாமிக்கு சந்தனமாய் மணக்க துவங்கிவிட்டது. ஈ. வே. ராமசாமி கூறிய ஊழல் ஆதரவு அறிக்கை மற்றும் ஊழல் எதிர்ப்பு அறிக்கை என இரண்டையும் வைத்து கொண்டு தி.க.வினர் என்ன செய்வார்கள் என்றால். எதிரி ஊழல் செய்தால் ஊழலை எதிர்த்து ஈ. வே. ராமசாமி கூறியதை எடுத்து போடுவார்கள். கழக கூட்டாளிகள் ஊழல் செய்தால் திருட்டு பணம் சம்பாதிப்பதிலே தனி ருசி என கூறும் ஈ. வே. ராமசாமியின் அருள்வாக்கை எடுத்து போடுவார்கள். ஆக இவ்வாறாக இரண்டுங்கெட்டான் பேர்வழிகளாக இருக்கிற ஆசாமிகளுக்கு நாட்டின் மீது என்ன அக்கறை இருக்கும். ஆக இந்த ஊழல் விஷயத்திலும் தி.க.வினரின் அறிவு நம்மை வியக்க வைக்கிறது. ஆச்சர்யங்களை நிகழ்த்தினார்கள் என்பதற்காக அல்ல இந்த வியப்பு. ஊழல் விஷயத்தில் அசிங்கங்களின் கூடாரமாக உள்ளதே அவர்களின் அறிவு என்பதே வியப்புக்கு காரணம்.